Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு முப்பது அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளானில் கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது அடிக்கும், தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தஞ்சு அடி மூணு இன்ச்சு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளான். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்னதாக ஒரு போர்ட்டிகோ கிடைக்கும். ஸோ போர்ட்டிகோ தாண்டி நம்ம மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். அடுத்து ஹால் வந்து ரைட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து ஒரு ஸ்டோர் ரூம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டோர் ரூம் வந்துடும். ஸோ அடுத்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஓப்பன் கிச்சன் வந்துடும். கிச்சன் ப்ளஸ் டைனிங் ஏரியா ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணி வந்துடும். அடுத்து ஹால் வந்து லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து இங்கே வந்து பெட்ரூம் வந்துடும். ஸோ அடுத்து இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா உள்ளேயே வந்து இந்த இடத்துல அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா வந்து ஹால் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டியூப்லெஸ் ஹவுஸாக கட்டுறோம், மேலே ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கிறப்ப உள்ளேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா வந்து உள்ளே போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்துடலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு கேல் சைஸில் வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். அடுத்தது மெயின் டோர் வழியாக உள்ளே வரும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது இந்த வடக்கு சுவத்தில் பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ, அடுத்து இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கேல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சனில் பார்த்திங்கன்னா வந்து டோட்டலாக வந்து மூணு விண்டோ பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது இந்த கிழக்கு சுவத்தில் மூணுக்கு மூணு சைஸில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா தெற்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெரிய சைஸ் வரும், அதனால் பார்த்திங்கன்னா மூணு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து இந்த பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுற நமக்கு வந்து மூணு கிலோ சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து பெட்ரூம் வந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுற நமக்கு வந்து ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விண்டோ, அதாவது இங்கே ஒரு விண்டோ வந்துடும், அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு வென்டிலேட்டர் வர மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்டோர் ரூம் வந்து ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். வாஸ்துப்படி பார்க்கும்போது போட்டிக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர், வடகிழக்கு பகுதி ஈசானி மூலையில் வந்துருச்சு. ஹாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஈசானி மூலையில் வந்துருச்சு. அடுத்து வாயு மூலையில் வந்து ஸ்டேர் கேஸ் வந்துருக்குது. அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா குபேர மூலையிலையும், கிச்சன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அக்னி மூலையிலையும் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி வாயு மூலையில் வந்து ப்ரொவைட் பண்ணிச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் எட்டே காலுக்கு பதினோரு அடி வர மாதிரி இருக்கும். எட்டே காலுக்கு பதினோரு அடி வரும். ஹால் பார்த்திங்கன்னா வந்து பதினோரு அடி நாலு இன்ச்சுக்கு பதிமூணு அடி நாலு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்டோர் ரூமுக்கு வந்து அஞ்சுக்கு நாலுக்கு, அது அஞ்சு நாலு இன்ச்சுக்கு அஞ்சு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் வந்து பதினேழுக்கு பத்து ஒரு பெரிய கிச்சனை வர மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பதினோரு அடிக்கு பதினொன்று ஏழு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து எட்டுக்கு அஞ்சு வந்து ஒரு பெரிய டாய்லெட்டாக வர மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது அடிக்கு இருபத்தஞ்சு அடி போடுறப்ப நமக்கு வந்து ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு நாலு சென்ட், ஒன்றே முக்கால் சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் வச்சு கட்டுறப்போ பதினஞ்சு லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.